ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், தேர்தல் செய்திகளை நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் தினசரி வரக்கூடிய செய்திகளை பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் ஏற்படுது சார். நேற்றைய தினம் ராஜஸ்தான்ல திரும்பவும் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். இதற்கு முன்பும் அவர் சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டது ராஜஸ்தான்ல இஸ்லாமியர்கள் தொடர்பானது. நேற்றைய தினம் பேசும்போதும் பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து அதை இஸ்லாமிய மக்களுக்கு கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் கட்சி முயற்சி பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ராஜஸ்தான் மாநிலம் டோங் பகுதியில் நடைபெற்ற இந்த கூட்டத்துல ஆஹ் இந்த முயற்சியை நாங்க தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆஹ் இதை கேட்கும் போது, ஏன்னா நேற்று அதற்கு முந்தைய தினம் உத்தரப்பிரதேசத்துல பேசினாரு, இஸ்லாமியர் அப்படிங்கிறத குறிப்பிடாம குற்றச்சாட்டை முன்வைத்தார். நேற்று திரும்பவும் அந்த டோனை எடுத்திருக்கிறாரு. தேர்தல் களத்துல இந்த அஜெண்டாவை செட் பண்ண முயற்சி பண்றாரா, ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பேச்சை இல்ல அதை மெயின் ஸ்ட்ரீம்ல கொண்டு வரக்கு முயற்சி பண்றாரா அப்படிங்கிற கேள்வி எழுது. அதுல இருந்து இன்றைய நிகழ்ச்சியை தொடங்குறேன் சார்.
இல்ல, அது அவற்றை எப்பயுமே இருக்கு. ஆனா இப்ப செய்யறதுக்கு காரணம் எதிர்கட்சிகள் வந்து அவருடைய வலையில விழுந்துகிட்டு இருக்காங்க. மறுபடியும் அஜெண்டா செட் பண்றதுக்கு ட்ரை பண்றாரு. இப்ப இதுலயே பேச்சு போகும் ஒரு பத்து நாள், அதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சிரும்னு பாக்குறாரு. இப்ப இவங்க என்ன சொல்லணும், எதிர்கட்சிகள் வந்து நீங்க சொல்றது தப்பு, பொய், இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா ஆதாரத்தை கொடுங்க, ஆதாரம் இல்லாம பொய்யை தொடர்ந்து பேசாதீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்க வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்னாச்சு, விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானம் என்னாச்சு, அதுல இருந்து கவனத்தை திசை திருப்புறதுக்கு தான் இவர் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அதுக்கு இவரால் பதில் சொல்ல முடியல.
ம்.
எலெக்ஷன் முடிகிற நாள் வரைக்கும், பிரச்சாரம் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் எதிர்கட்சிகள் இந்த கேள்வியை தான் எழுப்பணும். பத்து வருஷத்துல இருபது கோடி பேருக்கு எங்க வேலை கொடுத்தீங்க, என்ன சொன்னீங்க, என்ன நடத்துனீங்க, விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானம் நீங்களே, கேஸ் சிலிண்டர் விலை குறையும் நீங்களே, பெட்ரோல் விலை குறையும் நீங்களே, ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் என்னாச்சு, இதை திரும்ப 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 கேட்கணும்.
ம். ம்.
அவங்க பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில வைக்கணும்.
ம்.
இப்ப இவரு இவங்க பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில உண்மைக்கு மாறான பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதுல இவங்க ரொம்ப டயத்தை செலவழிக்க கூடாது.
ம்.
அதை உடனடியாக எலெக்ஷன் கமிஷன்ல வந்து புகார் கொடுத்துடட்டும் ஆன் ரெக்கார்ட்.
ம். ம். ம்.
இவர் வந்து மத துவேஷத்தை கிளப்புறாரு, அதுக்கப்புறம் இல்லாத பொய்யெல்லாம் சொல்றாருன்னு சொல்லி அங்க சொல்லட்டும். ஆனா மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான்.
ம்.
பிரதம மந்திரி அவர்களே, நீங்கள் சொல்வதற்கு நீங்கள் சொல்வது முழு பொய், இதற்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் ஆதாரத்தை சொல்லிவிட்டு பிறகு பேசுங்கள். சரி, அதோடு நாங்கள் இதை விட்டு விட்டோம், நீங்கள் ஆதாரம் கொடுத்த பிறகு அதை பற்றி பேசலாம்.
ம்.
நம்முடைய பொது விஷயத்துக்கு வருவோம். வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சு, விவசாயிகள் இரட்டை வருமானம் என்னாச்சு, இப்படி கேட்க கேட்கத்தான் அவங்க திணறுவாங்க.
ஆ. ம்.
அ இப் அவர் இதற்கு முன்பு கூட்டங்கள்ல பேசும்போது பாஜக வந்தா இடஒதுக்கீடுக்கு ஆபத்து அப்படிங்கிற டோன காங்கிரஸ் கையில எடுத்திருந்தாங்க. இப்ப இவரு பேசுவதும் அ என்னன்னா கிட்டத்தட்ட இடஒதுக்கீடு தொடர்பானதுதான். ஆனா வந்து அவர் ஒரு வேற ஒரு நரேட்டிவ ட்ரை பண்றாரு. இப்போ எஸ்சி, எஸ்டி மக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை முன்னிறுத்தக்கூடிய இந்த அரசியலை எப்படி பார்க்கிறீங்க?
டிவைட் அண்ட் ரூல் பிரிட்டிஷ்காரன்ட்டு இருந்து படிச்சது.
ம்.
ஏழை எளியவர்களை பிரித்து விட்டு அவர்களை ஒரு ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்ள வைத்துக் கொள்ளுங்கள், நாம் சௌக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறது உலகத்துல பல இடத்துல இருக்கிற ஒரு தியரி தான். இந்த இதை பத்தி என்னுடைய மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் அலிகார்ல எல்லாம் கலெக்டரா இருந்தவர்.
ம்.
ஏன்னா அங்கதான் அடிக்கடி இந்த மத சச்சரவு வரும். அவர் ஒரு தரம் சொன்னார், எங்களுக்கு இதை அகாடமில வந்து ஜாயிண்ட் டைரக்டரா இருந்தாரு. பின்னாடி என்சி சக்சேனான் மிக மரியாதைக்குரிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இன்னும் ப- பல விஷயங்கள்ல அஹ், பொது மேடைகள்ல தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கவர். அவர் வந்து சொன்னாரு, நான் அலிகார்ல இருந்திருக்கேன், அலகாபாத்ல இருந்திருக்கேன், கலெக்டரா இருந்திருக்கேன்.
ம்.
அது என்னையா இந்த இந்து முஸ்லீம் தகராறு வரும்போது ஒரு பணக்காரன் கூட அடி விட மாட்டேங்கிறான், அது எப்படின்னு ஏன் யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இதுதான் முக்கியமான கேள்வி. ஏன்னா இன்னைக்கு இவங்க அதைத்தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு இவர்.
ம். ம். அ அவர்
இவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுவோம், நாம் குளிர் காயலாம் அப்படின்னு பாக்குறாரு.
ஆ. ஓபிசி அரசியல் பெரிய ரோலா பேசிட்டு இருந்தாங்க சார். இப்போ எஸ்சி, எஸ்டி மக்கள் அவர்கள வந்து இவர்களுக்கு எதிராக மடைமாற்றம் செய்வதற்கான முயற்சின்னு இத பார்க்கலாமா சார்?
ஆமா, அது மட்டும் இல்ல, இவங்க மறுபடியும் ஓபிசி அரசியலை கையில எடுக்கணும். அவங்க என்ன சொல்லணும், எஸ்சி பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் கொடுத்தது நாங்க, எஸ்சிக்கு பாப்புலேஷன் வந்து பிப்டீன் பர்சன்டா இருந்தது, அந்த அளவுக்கு நாங்க வந்து இடஒதுக்கீடு பண்ணோம்.
ம். ம்.
S C population seven and half பர்சன்டா இருந்தது, அந்த அளவுக்கு நாங்க இடஒதுக்கீடு பண்ணோம். ஓபிசிக்கு ஐம்பத்தி ரெண்டு பாப்புலேஷனுக்கு இருபத்தேழு பெர்சன்ட் தான் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு, ஐம்பது பெர்சன்ட் மேல போகக்கூடாதுன்னு. நாங்க அதுக்கு அடிபணிஞ்சோம்.
ம்.
ஆனா அதை முதல்ல மாறினது நீங்க, மீறினது நீங்க தான். முன்னே முன்னேறிய வகுப்பாருக்குன்னு சொல்லி முன்னேறிய வகுப்பாருக்கு மட்டும், முன்னேறிய வகுப்பாரில் உள்ள ஏழைகளுக்கு மட்டும் அப்படின்னு பத்து விழுக்காடு கொடுத்தீங்க. முன்னேறிய வகுப்பார் வந்து இந்த நாட்டுல எத்தனை விழுக்காடு இருக்காங்க?
ம்.
ரொம்ப அதிகமா போனா பதினஞ்சு விழுக்காடு இருக்காங்க. அப்ப பதினஞ்சு விழுக்காடு மக்களுக்கு பத்து விழுக்காடு கொடுத்தீங்களே, அப்ப ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு உள்ள ஓபிசிக்கு வந்து நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கணும்?
ம்.
முப்பத்தி ஒன்பது கொடுத்துருக்கணும். ஏன் அதை மாத்தல? இப்படி இவங்க திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். இவங்க வந்து they should not get carried away by his அலகு.
ம். ம்.
இதுக்கு உடனடியா பதில் சொல்லணுமே, இதுக்கு உடனடியா பதில் சொல்லணும். அது பதில் சொல்லியே நீங்க காலத்தை கழிக்கிறீங்க. அதுதான் அவர் எதிர்பார்க்கிறாரு. அந்த வலையில
ம். அ அவர் பேசும்போது சார் நேத்து வாக்கு வங்கிக்காக வந்து காங்கிரஸ் அ இந்த அரசியலை செய்துட்டு இருக்காரு. இஸ்லாமியர்களை பயன்படுத்துறாங்க கா காங்கிரஸ் கட்சி அப்படின்னு. இது வெறும் வாக்கு வங்கி அரசியலா மட்டும் பார்க்கலாமா? இல்ல இஸ்லாமியர்கள் பாதுகாப்புங்கிற பெயரை காங்கிரஸ் வாக்கு வங்கிக்காகத்தான் பயன்படுத்துது அப்படின்னு அவருடைய விமர்சனத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வாக்கு வங்கி அரசியல் இல்லை, வாக்களிப்போர் அனைவருக்கும் உள்ள உரிமைகளை அவர்களுக்கு தருவது என்ற அரசியல். அதுல எந்த விதமான தவறும் கிடையாது.
ம்.
இவர் தான் இதை வாக்கு வங்கி அரசியல்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
வாக்கு வங்கி அரசியல் பண்றது முழுக்க முழுக்க பிஜேபி தான்.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த சிஏஏ அமெண்ட்மெண்ட் தான்.
ம்.
அஸ்ஸாம் அஜிடேஷன் நடந்த உடனே, அஸ்ஸாம் அஜிடேஷன் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்தது அல்ல, அது இன்ஃபில்ட்ரேட்டர் எல்லாருக்கும் எதிராக நடந்தது.
ஆ.
இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லாருமே வ- வங்காளதேசத்துல இருந்து இதுக்கு இதுக்குள்ள வந்தாங்க, அசாமுக்குள்ள. அப்ப அவ்வளவு பெரிய அஜிடேஷன் வந்த உடனே இந்திய அரசு அவங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டுச்சு. ஒப்பந்தம் போட்டு சொல்லிச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாரையுமே நம்ம இந்திய குடிமக்களா ஏத்துக்குவோம், அதுக்கப்புறம் வந்தவங்க வந்து ஊடுருவல்காரர்கள், அவங்கள திருப்பி அனுப்ப- அதுக்காக தான் நேஷனல் பீப்புள்ஸ் ரிஜிஸ்டர் வந்து கொண்டு வந்தாங்க.
ம்.
இது இன்னைக்கு கொண்டு வரல, அது அன்னைக்கே கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்ப இந்த நேஷனல் பீப்புள் ரிஜிஸ்டர்ல வந்து சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாரையுமே இந்திய குடிமக்களா ஏத்துக்கிறோம்னு.
ம்.
இப்ப சிஏஏ என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்னமோ ரெண்டாயிரத்தி இருபது கட் ஆஃப் இயர் வச்சிருக்காங்க.
பதினா பதினாலு சார்.
அந்த கட் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவுக்குள் வந்த ஹிந்துக்கள், கிறிஸ்டியன்கள், ஆம், அதுக்கப்புறம் ஜெயின்ஸ் சொல்லியிருக்காங்க, சீக்கியர்கள், முஸ்லீமை தவிர எல்லாரும் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். சீக்கியர்கள். ஆமா, ஆமாங்க சார். ம். எல்லாருமே. ம்.
அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை தருவோம்னு சொன்னா, அஸ்ஸாம்ல வந்து அவங்களுடைய பயம் இருக்கே, வெளி வெளிநா வெ- வெளி இனத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய மாநிலத்தை வந்து ஆக்கிரமிக்கிறாங்கிற பயம் இருக்கே, அதுக்கு காங்கிரஸ் அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னோட ஒரு முற்றுப்புள்ளி வச்சது.
ம்.
இன்னைக்கு நீங்க இருபத்தி ஒன்பது பிளஸ் இருபத்தி நாலு ஐம்பத்தி மூணு வருஷம் அதுக்கப்புறம் வந்தவங்க அத்தனை பேருக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாற்பத்தி மூணு வருஷம் நாற்பத்தி மூணு வருஷம் அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு வந்து குடியுரிமை தர்றேன்.
ம்.
அதுவும் யாருக்கு? முஸ்லிம்களுக்கு கிடையாது.
ம்.
அப்ப மத்தவங்கள கிறிஸ்டியன்ஸ்ல இருக்காங்களா? இல்ல, வந்தவங்க எல்லாருமே இந்துக்களா இருப்பாங்க. அப்ப நீங்க வந்து எந்த வாக்கு வங்கியை குறி வைக்கிறீங்க?
ம்.
வாக்கு வங்கியை ஏற்படுத்த முயற்சி செய்யறது நீங்களா காங்கிரஸா?
ம். ம்.
ரொம்ப நிதர்சனம் இது வந்து
அப்ப இவங்க தொடர்ச்சியா இப்படி பேசுறாங்கல்ல சார். இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த இது. ஏன்னா நே அதற்கு முன்றைய தினம் உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது இஸ்லாமியர்களோட வார்த்தையை அவர் பயன்படுத்தல. திரும்பவும் அந்த டோன் எடுக்கிறாரு. பாஜக தலைவர்கள் மற்றவர்களும் இதே பேச்சை திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த டோன் அவங்களுக்கு கை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாமா?
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க ஒருவேளை சர்வே நடத்தியிருக்கலாம். அண்டர் கரண்டா இது மாதிரி ஒரு இது இருக்கு, அஹ் ஹிந்து சாவனிசம் இருக்கு, அதை நம்ம மேற்கொண்டு let us stoke the fire, நெருப்பை நாம் தூண்டி விட்டு கொண்டே இருந்தால் அதன் மூலம் பலன் பெறுவோம் அப்படின்னு அவங்க நம்பலாம். ஆனால் இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அரசியல், இந்திய நாட்டையே பிளவுபடுத்தக்கூடிய ஒரு அரசியல்.
ம். ம். அவரு நேற்றைய இதுல பேசும்போது சார், இங்க அனுமன் சாலிசா கேட்கறது கூட குற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது இதற்கு முன்பு ராமர் அயோத்தி ராமர்னு பேசியிருந்தார், இப்போ ஹனுமன் சாலிசா பேசுறாரு. எல்லா மேடைகளிலும் அவர் மதத்தையோ இல்ல இந்து கடவுள்களையோ குறிப்பிடுவதை தவிர்ப்பதே இல்லை. திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் ஒரு பக்கம் என்ன பண்ணுதுன்னு நம்ம கேள்வியை வச்சுக்கிட்டே இருக்கோம்.
அவருடைய இந்த பேச்சுக்கள், மதம் தொடர்பான தொடர்ச்சியான இந்த பேச்சுக்கள் என்பது தோல்வி பயத்தினுடைய வெளிப்பாடா, இல்ல இது அவர் உறுதியா நம்புறாரா, இது இது நமக்கு கை கொடுக்குங்கிற அளவுல இதை நம்புறாரா?
அவரு திசை திருப் ஒரு நம்மள திசை திருப்புறதுல கெட்டிக்காரு. ஹனுமன் சாலிசா சொல்றதை யாருமே எதிர்க்கல.
ம்.
காங்கிரஸோ எந்த கட்சியுமே எதிர்க்கல. ஆனா எதை எதிர்த்தாங்கன்னா, நீங்க ஓட்டு போடும்போது ஜெயஸ்ரீ அ பஜரங்கபலின்னு சொல்லிட்டு போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்றீங்களே, அது தப்பு அப்படின்னு சொன்னா, அத திருப்பி விடுறதுக்கு இது மாரி பேசுறாரு.
ம். ம்.
ஹனுமான் சாலிசா சொல்றதே தப்பா? ராமர் கோயிலுக்கு போகாதுன்னு சொன்னவங்க, ராமரோட தன்னை பெருசா நினைச்சவங்க, ஏன் ராகுல் காந்தி கோயிலுக்கு போறாரு அதெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரியலையா?
ம்.
<chuckles>
அஸ்ஸாம்ல அவரை கோயிலுக்குள்ள விடாம தடுத்தாங்களே சார், யாத்திரை அப்போ.
ஆமா.
ம்.
விடாம தடுத்தது அவங்க தானே. அவர் போக மாட்டேன்னு சொல்லலையே.
ம். ம்.
<laughs>
அடுத்து இரு இரண்டாவதாக சார், நான் இதற்கு முன்பு கேட்டது பாஜக தலைவர்கள் இந்த டோனை திரும்ப எடுக்கிறாங்கிறது. யோகி ஆதித்யநாத் நேற்றைய தினம் பேசியிருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி அங்க வாக்குப்பதிவு என்பது தொடங்குது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா சரியத் சட்டத்தை கொண்டு வருவார்கள் அப்படிங்கிற ஒரு இதை வச்சு இதை வச்சிருக்காரு குற்றச்சாட்டை. முன்பே கேட்டதான், அடுத்தடுத்து இந்த பாஜக தலைவர்கள் இதை தான் பேசுறாங்க. அதுவும் தேர்தல் நெருக்கத்தில் இந்த வார்த்தைகளை அவர் வேகமாக உதிர்க்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? அதுவும் உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல இவருடைய பேச்சு ஏதாவது கை கொடுக்குமா?
இல்லங்க அவங்கள பொறுத்த மட்டுல இல்ல குஜராத்ல பெற்ற வெற்றி, மத்த மத துவேஷத்தை தூண்டிவிட்டு குஜராத்தில் பெற்ற வெற்றி, இந்தியா முழுமைக்கும் பெற முடியும். இந்தியா முழுமைக்குன்னா, இந்தியாவில் பெரும்பான்மையான பகுதிகளில் பெற முடியும். ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு அ நாடாளுமன்ற தொகுதிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றனவோ, அங்கெல்லாம் வந்து இது பலனளிக்கும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அ they have அவங்க ஏதாவது சர்வே பண்ணியிருப்பாங்க. அந்த சர்வே அடிப்படையில இப்படி வந்து முடிவு வந்திருக்கலாம். அதனால இப்படி பேசுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா, தன் தேர்தல்ல தாங்கள் தோத்து போகணும்னு நினைச்சு யாருமே பேச மாட்டாங்க. அப்ப இது தேர்தல்ல வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய கருவியாக இருக்க போகிறதுங்கிற நம்பிக்கையில அவங்க பேசுறாங்க.
ம். ம்.
மக்களுடைய விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்கு? மக்கள்ட்ட காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு உண்மைகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க? அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த தேர்தல் முடிவுகள் அமையும்.
ம்.
இப்ப சவுத்த பொறுத்த மட்டும் அதுல வந்து ஏற்கனவே ரொம்ப தெளிவா இருக்காங்க. பாருங்களேன், இப்ப பாமக வாய திறக்கிறாங்களா?
ம்.
அவங்க கூட கூட்டணி வச்சிருக்காங்களே, பிரதமர் சொன்னது சரின்னு சொன்னாங்களா? பிரதமர் இது பொதுவாக வந்து டிஎம்கே வந்து இபிஎஸ் வந்து தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.
இவங்களுக்கு பிஜேபிக்கு வந்து வால் பிடிக்கிறான்னு சொல்றாங்க. அவர் கூட இதை எதிர்த்திருக்காருல்ல, இந்த மாதிரி மத அரசியல் பேசக்கூடாது, அது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
பாமக ஏன் சும்மா இருக்காங்க?
ம்.
அப்ப இனிமே வந்து பாமகவுக்கு என்ன மரியாதை இருக்கும்?
ம். ஓ, சாதிவாரி கணக்கு.
இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அது பலிக்காது. இந்த இடத்துல அது பலிக்காது. சவுத்துல பலிக்காது.
ஆ.
எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல பலிக்காது.
ஆ. இந்த தேர்தல் காலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாகவும் இந்த தருணத்திலுமே பிஜேபி பேசுறாங்க, இவங்க வந்து மக்களை பிளவுபடுத்துறாங்க அப்படின்னு. ஆனா பாமக தரப்புல இருந்து அதற்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அவங்க ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. அந்த விவகாரத்துல எதுவுமே பேசல. இப்போ இஸ்லாமியர்கள் தொடர்பா பேசும்போதும் பாமக எதுவுமே கமெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறது இங்க குறிப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
அடுத்ததாக பிரியங்கா காந்தி இதற்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறார். குறிப்பா தாலி தொடர்பாக பிரதமர் மோடி பேசினதுக்கு அவங்க கவுண்டர் கொடுத்திருக்கிறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் வந்து நாட்டிற்காக தன்னுடைய தாலியை கொடுத்தாங்க, என்னுடைய தாய் வந்து தாலியை இழந்திருக்கிறாங்க இந்த நாட்டுக்காக அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது இல்லாம பல இதை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. விவசாயிகள் போராட்டத்தின் போது ஆறுநூறு விவசாயிகளுடைய ஆறுநூறு விவசாயிகள் இறந்தாங்க. அவங்களுடைய ம மனைவியினுடைய தாலியை பற்றி பிரதமர் கவலைப்பட்டாரா? மணிப்பூர்ல பெண்கள் பாதிக்கப்பட்ட போது அவங்களுடைய தாலியை குறித்து பிரதமர் கவலைப்பட்டாரா அப்படின்னு நிறைய பே இந்த கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். பிரியங்கா காந்தியினுடைய இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் சரியான அ- அணுகுமுறை.
ம்.
இதோட சேர்த்து இவ்வளவும் பேசிட்டு இதோட சேர்த்து மற்றும் பிரதமர் அவர்களே உங்க இருபது கோடி வேலை என்னாச்சு அப்படிங்கிறதையும் சேர்த்து கேட்கணும். அவர் அதுல இருந்து தப்பிக்க பாக்குறாரு. அதுக்காகத்தான் இவ்வளவு கிளப்பி விடுறாரு.
ஆ. ம். உண்மையின் வழியில் பிரதமர் மோடி நடக்கவில்லைன்னு சொல்லி அவங்க காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க சார். இதற்கு முன்பு இருந்த தலைவர்கள் எந்த கட்சியா இருந்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நோக்கம் இருந்தது, மக்கள் மீது சேவை செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் வெறும் பொய்யை மட்டும்தான் பேசுறாரு. அவருக்கு அந்த நாற்காலியை விட்டு இறங்குவதற்கு அவருக்கு மனசே இல்லை அப்படின்னு அவங்க விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் தலைவர்கள் அப்படின்னு வரும்போது நம்ம பல தலைவர்கள் பார்த்திருக்கோம். மாற்று கட்சிகள் எதுல இருந்தாலும் அவர்களுடைய ஏதாவது ஒரு பண்பை நம்ம பாராட்டுவோம், ஏதாவது செய்வோம். பிரதமர் மோடியினுடைய இந்த செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க? தேர்தல் காலத்துல இன்னும் கான்ட்ரவர்சியலா மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அவருடைய இந்த பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்க?
அதாவது குஜராத்ல வந்து ரெண்டு விஷயம் நடந்தது. ஒண்ணு வந்து அந்த அதி அதி ரொம்ப கரேஜியஸா ஒரு டெசிஷன் மோடி எடுத்தாரு. எல்லாரும் அவரை குறை சொல்லி, கோத்ராவுக்கு அப்புறம் அவர் நடந்துகிட்ட விதத்தை குறை சொல்லிட்டு இருந்தபோது இவர் வந்து முஸ்லீம்களை குறை சொல்லி அவங்க தான் இத்தனைக்கு காரணம், ஹிந்துக்கள் வந்து என்ன மெஜாரிட்டி இருக்க நம்ம வந்து இந்த மாதிரி கீழ்த்தரமா நடத்தப்படணுமா, இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு அசம்பிளியை கலைச்சிட்டு தேர்தலை எதிர்கொண்டார்.
ம்.
அது ஒரு ரொம்ப தைரியமான ஒரு செயல். It's a Gamble, ஒரு பெரிய சூதாட்டம். அந்த சூதாட்டத்தில் அவர் வெற்றி பெற்றார். அந்த வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அங்க உள்ள முஸ்லிம்களுடைய மனநிலை வந்து என்ன ஆச்சுன்னா, இனிமே எதிர்த்து நமக்கு என்ன பிரயோஜனம், நமக்கு என்ன நீதி கிடைக்குங்கிற பயத்தினாலேயோ அச்சத்தினாலேயோ அவங்க அதுக்கப்புறம் எதுக்கல. பெரும்பாலும் பெரிய பெரிய எதிர்ப்புணர்ச்சி வரல. இன்னும் சொல்லப்போனா சில இடத்துல வந்து அவ முஸ்லிம்களுடைய இடத்துல வந்து இவருக்கு ஆதரவா வந்து வாக்குகள் கிடைச்சது. அதை இவங்க அடிக்கடி கோட் பண்ணாங்க. இது வந்து செப்பல்கரல் சைலன்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்துல ஒரு சொற்றொடர் உண்டு, சுடுகாட்டு அமைதி அப்படின்னு, கல்லறையின் அமைதிங்கிறது.
ம்.
கல்லறையின் அமைதிங்கிறது வந்து உண்மையான அமைதி கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு அமைதியை வந்து குஜராத்ல கொண்டு வந்துட்டோம், அதை இந்தியா முழுமையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒருவேளை இவர் நம்புறாரோ என்னமோ.
ம்.
But Gujarat is not India and India is not Gujarat அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
ஆனால் குஜராத்தை போல் இன்னும் சில பகுதிகளும் இந்தியாவில் இருக்கின்றன அப்படிங்கிறதும் உண்மை.
ம்.
அதனால இதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்லி கேட்டீங்கன்னா ஒரே ஒரு சொல்யூஷன் தான், மக்கள்கிட்ட போய் உங்களுடைய உண்மையான பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு அவங்கள வந்து விளங்க வைக்கணும்.
ம்.
அதுதான்.
ம்.
அ இதுல தேர்தல் ஆணையத்துல குடுத்த புகார் மீது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்ல. காங்கிரஸ் தரப்புல இருந்து வழக்கு தொடரப்போவதாக செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்காங்க. எல்லா எல்லா விவகாரங்களுக்கும் இப்படி உச்சநீதிமன்றம் போவதுதான் தீர்வா சார்?
அப்படிப்பட்ட நிலைமையை கொண்டு வந்துட்டாங்கல்ல.
ம்.
வறட்சி நிவாரண நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கர்நாடகா வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட வேண்டியிருக்கு. அடுத்து தமிழ்நாடு ஒரு வழக்கு போடணும். கேரளா ஏற்கனவே வழக்கு போட்டிருக்கு.
ம்.
இந்த நிலைமையில தானே வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப இதுல வந்து உச்சநீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனா உச்சநீதிமன்றம் வந்து இதுல தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் தான் டைரக்ஷன் கொடுப்பாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லணும்னு நான் எதிர்பார்ப்பேன்னா, நீங்க எக்ஸா இதை ஆய்வு செய்கிறோம் ஆய்வு செய்கிறோம்னு உட்காந்துக்கிட்டு இருக்காதீங்க. இதை ஆய்வு செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ரெண்டு நாள்ல இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஒரு டைரக்ஷனை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு உச்சநீதிமன்றம் கொடுக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஐநூறு நோட்டு ஆயிரம் நோட்டு காணாம போனது செல்லாதாக்குனதுக்கு அப்புறம் எவ்வளவு நோட்டியா வந்துச்சுன்னு சொல்லி கேட்டா, அது செல்லாதாக்கி இத்தனாம் தேதிக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லி அந்த தேதி முடிஞ்சு நாலஞ்சு மாசமோ ஆறு ஏழு மாசமோ முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆர்பிஐ வந்து பா பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி கேட்கறாங்க, எவ்வளவு நோட்டியா வந்திருக்கு அப்படின்னு. எண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க. எத்தனை நாள் தான் எண்ணுவாங்க? அது மாதிரி தான் இது வந்து தேர்தல் கமிஷன் வந்து ஆய்வு செய்கிறோம் ஆய்வு செய்கிறோம்னு உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
இதுல என்ன ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு, என்னென்ன பத்திரிகைகள் என்னென்ன பத்திரிகைகள் எந்த எத்தனை பத்திரிகைகள் இப்படிப்பட்ட ஒரு நியூஸ் வந்தது, எப்படிப்பட்ட எதிர்ப்பு அதற்கு வந்தது, மறுபடியும் அதே மாதிரி இவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம்.
இதையெல்லாம் வச்சு அவர்கிட்ட வந்து விளக்கம் கேட்கணும்.
ம். ம்.
விளக்கம் இரண்டு நாட்களுக்குள் கொடுக்க வேண்டும்னு சொல்லி கேட்கணும். அதுக்கப்புறம் விளக்கம் சரியான விளக்கம் வரலன்னா நீங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லணும். அப்படி சொன்னா தான் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு முதுகெலும்பு இருக்குன்னு நினைப்போம்.
தடை. ம். நீங்க இபிஎஸ் அவர்களுடைய விமர்சனம் தொடர்பா சொல்லியிருந்தீங்க சார். அவரும் கூட விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதுலயுமே கூட ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க. அவர் கண்டனம்ங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தல. அவர் என்ன கண்டிக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியை வந்து திமுக தரப்பிலும் இந்தியா கூட்டணி தரப்பிலும் வச்சிருக்கிறாங்க. நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஓரளவு இதையாவது விமர்சனம் பண்றாருன்னு பார்க்கலாமா? இல்ல இது வந்து ஒரு ஒரு ஒப்புக்கு செய்யறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான விமர்சனம்னு எடுத்துக்கலாமா?
இந்த அளவுக்காவது வந்திருக்கிறாரேன்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அந்த சந்தோஷத்தை ஏன் குலைக்கிறீங்க? விட்டுருங்க.
<laughs>
<laughs>
சார், இறுதியான செய்தி சார். அதாவது ஒக்கு ஒப்புகை சீட்டு எண்ணுவது தொடர்பாக வாக்குப்பதிவின் போது வரக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டையும் எண்ணுவது தொடர்பான வழக்குல இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்க இருக்கிறாங்க. எதிர்பார்த்து நான் ஒரு ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு, இதை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே ஒப்புகை சீட்டை எண்ணுவது தொடர்பாக கேட்கும்போது பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் ஆகும்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வரக்கூடிய தீர்ப்பை உங்க உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கு? நீங்க ஏற்கனவே ஜோசியம் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் எனக்கு இதுல உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு சார்.
இல்ல, என்னுடைய கருத்து என்னன்னு என்னால சொல்ல முடியும். ஜ- அவங்க என்ன தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்ணதாசன் பாட்டு ஒண்ணுதான் எனக்கு அ நினைவுக்கு வருது. சொல்லுறத சொல்லிப்புட்டேன், செய்யறத செஞ்சுக்கோங்க, நல்லதுன்னா கேட்டுக்கோங்க, கெட்டது நான் விட்டுருங்க.
<laughs>
அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம சொன்னது நல்லதுன்னு நமக்கு நம்பிக்கை இருக்கு. அங்க வாதத்த வச்சவங்களும் சரியா வாதம் வச்சிருக்காங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
ம்.
அடுத்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதோ, அத கேட்டுட்டு போணும் அவ்வளோதான். ஏன்னா அவங்க தான் தலைமை.
ம்.
இந்த நாட்டுல வந்து. நீதி நெறிகளுக்கான உறைவிடம், இறுதி உறைவிடம் சுப்ரீம் கோர்ட் தான். அவங்க சொல்றத தான் நம்ம வந்து ஏத்துக்கணும்.
ம்.
என்ன சொல்லுவாங்கன்னு பார்ப்போம்.
Okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை மீண்டும் இதே Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.